வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நவராத்திரி ஆரம்பித்து விட்டது. இந்த 9 நாட்கள் எப்படி நாம் முறைப்படி விரதம் இருந்து சரஸ்வதி, லக்ஷ்மி மற்றும் துர்க்கை அம்மனை வேண்டிக் கொள்வதால் நம் வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். முதலில் நாம் ஏன் இந்த நவராத்திரி விழாவை கொண்டாடுகின்றோம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். புராண காலத்தில் மகிஷாசுரன் என்ற அரக்கன் பூலோகம் மட்டுமல்லாமல் தேவலோகத்தையும் கைப்பற்றி பல அராஜக செயல்களை செய்து கொண்டு வந்தான். அவன் அக்கிரமங்களை பொறுக்க முடியாமல் தேவர்கள் சக்தியான அன்னை பார்வதியிடம் முறையிட்டனர். இதை கேட்ட பார்வதி தேவி துர்க்கை அம்மனின் வடிவம் எடுத்து மகிஷாசுரனுடன் 9 நாட்கள் போரிட்டு அவனை வதம் செய்தார். இப்படி துர்க்கை அம்மன் புரிந்த இந்த 9 நாட்களை நாம் நவராத்திரி விழாவாக அனைவரும் கொண்டாடுகின்றோம். இதன் அர்த்தம் என்னவென்றால், தீமைகளை எப்பொழுதும் இறை சக்தி வெல்லும் என்பதை குறிக்கும் விழாதான் இந்த நவராத்திரி விழாவாகும். இத்தகைய சிறப்புடைய இந்த 9 தினங்களில் நாம் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த 9 நாட்களும் நாம் பெண் தெய்வங்களுக்கு விரதம் இருந்து வழிபடுவதை நவராத்திரி விரதம் என அழைக்கப்படுகின்றது. ராமாயணத்தில் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியும் மகாபாரத்தில் பஞ்ச பாண்டவர்களும் இந்த நவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்து தங்களின் எதிரிகளை வென்று தாங்கள் இழந்த அனைத்தையும் மீண்டு பெற்றனர். இந்த விரதத்தை நாம் மேற்கொள்வதன் மூலம் நமது கர்ம வினைகள் நீங்கும், பொருளாதார கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், உடல் பாதிப்புகள், குழந்தை பேரில்லாமை, திருமணம் தாமதம் போன்ற அனைத்தும் நீங்கி அன்னையின் அருளால் நமக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த நவராத்திரி ஆரம்பிக்கும் முதல் தினமே நமது வீட்டினை நாம் சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த 9 நாட்களிலும் நாம் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் சென்று சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை போன்ற பெண் தெய்வ படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து கற்கண்டு அல்லது உங்களால் முடிந்த பழங்களை நெய்வேத்தியமாக வைத்து தீபம் ஏற்றி உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடர வேண்டும். இந்த 9 நாட்களும் நீங்கள் உணவேதும் உண்ணாமல் அல்லது பால் பழங்களை உண்டு விரதத்தை தொடரலாம்.
உடல் நலம் சரியில்லாதவர்கள் ஒரு வேளை ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவுண்டும் விரதம் இருக்கலாம். பிறகு இந்த 9 நாட்களும் மாலை வேளையில் 6 மணியிலிருந்து 6:30 மணிக்குள் மீண்டும் உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனை தியானித்து நீங்கள் வழிபட வேண்டும். இந்த 9 நாட்களிலும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது என்றால், இந்த விரத காலத்தில் முடி மற்றும் நகங்களை நீங்கள் வெட்டக்கூடாது, பிறர் வீடுகளில் தங்கக்கூடாது, வீட்டை முடிந்தவரை நீங்கள் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும், அசைவ உணவை அறவே நீக்க வேண்டும். இந்த 9 நாட்களிலும் நாம் சக்தி தேவியை மட்டும் தியானிக்க வேண்டும். 9வது நாள் உங்களால் முடிந்தால் ஏதாவது ஒரு ஏழை பெண்களுக்கு நீங்கள் தானம் தர்மங்கள் செய்வதன் மூலம் இந்த விரதத்தின் பலன் உங்களுக்கு மேலும் அதிகரிக்கும். இறுதி நாளான 9ஆம் நாள் நீங்கள் ஏதாவது ஒரு 3 கன்னி பெண்களுக்கு அன்னதானம் அளித்து ரவிக்கை, துண்டு, பழம், மஞ்சள், குங்குமம், பூ, கண்ணாடி, சீப்பு போன்ற சீர்வரிசைகளை அளிக்க வேண்டும். இந்த தானம் கொடுப்பதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், உங்கள் குடும்பத்திற்கும் அல்லது உங்கள் பரம்பரைக்கும் பெண் சாபம் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால் அது நீங்கிவிடும். மிகுந்த பலனளிக்கக்கூடிய இந்த நவராத்திரி விரதத்தை குழந்தைகள், முதியோர், உடல் நலம் சரியில்லாதவர்கள், முதியோர்கள் தவிர்ப்பது மிகவும் சிறப்பானது. உங்களால் முடிந்தால் மட்டுமே இந்த 9 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்து துர்க்கை அம்மனை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.